Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கோவில்பட்டி அருகே கடலையூர் சேகரம் தூய பவுலின் CSI ஆலயம் மற்றும் கோவில்பட்டி அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து கடலையூரில் பொதுமக்களுக்கான இலவச கண் சிகிச்சை மற்றும் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கடலையூர் கிராமத்தில் CSI தூய பவுலின் ஆலயம் மற்றும் கோவில்பட்டி அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து இலவச கண் சிகிச்சை முகாமினை நடத்தினர். முகாமினை கடலையூர் சேகர குரு அருட்திரு சிமியோன் பிரபு டேனியல் துவக்கி வைத்தார். முகாமில் கிட்ட பார்வை, தூர பார்வை, வெள்ளெழுத்து, கண்புரை குறைபாடு உள்ள நோயாளிகளுக்கு இலவச சிகிச்சை வழங்கப்பட்டது. மேலும் கண்புரை குறைபாடு உள்ள நோயாளிகளை முகாம் தினத்தன்றே மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல அங்கு அவர்களுக்கு உள்விழி லென்ஸ், அறுவை சிகிச்சை, மருந்து, தங்கும் வசதி, உணவு மற்றும் போக்குவரத்து உள்ளிட்டவைகளை இலவசமாக வழங்கி அறுவை சிகிச்சை மேற்கொண்டனர். தொடர்ந்து ஒரு மாதம் கழித்து மறுசோதனையும் இலவசமாக மேற்கொள்ள உள்ளனர். தொடர்ந்து கிட்ட பார்வை, தூர பார்வை, வெள்ளெழுத்து உள்ள நோயாளிகளுக்கு சிகிச்சை முகாமிலேயே கண் கண்ணாடிகளை வழங்கினார். முகாமில் கடலையூர் மற்றும் அதன் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்று பயனடைந்தனர். கோவில்பட்டியிலிருந்து எமது செய்தியாளர் சிவராமலிங்கம்.
கூட 2 நிமிஷம் நிற்கும்.
வயிறு வலிக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. உள்ளூர் ஹாஸ்பிட்டல் ப்ரெஷர் சுகர் எல்லாமே இருக்கு. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவங்க என்ன
கேட்டுட்டு சொல்லுங்க வேணா. பாட்டி எல்லாத்துக்கும் மாத்திரை போடுறேன்னு சொன்னாங்க.
அதான் இருங்க.